அனைவருக்கும் வணக்கம். இராசவேலர் செண்பக தமிழ் அரங்கினுடைய இந்த அருமையான பொழிவினிலே நாயன்மார்களுடைய தொண்டு நெறியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். 12 திருமுறையிலேயே 12வதாக அமைந்த திருமுறை பெரிய புராணம் என்று சொல்வார்கள். இதுக்கு சேக்கிழாரிட்டர் பேர் திருத்தொண்டர் புராணம் என்பது. திருத்தொண்டர் புராணத்தில் விருந்தோம்பல் நெறி அப்படிங்கிறதுல முன்னாடி பொழிவில் பார்த்துருக்கோம், அதை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த இதில் நமக்கு தொண்டு நெறி, நாயன்மார்களுடைய தொண்டு எப்படி இருந்தது, வாழ்க்கைக்கு அடிப்படை தொண்டு. தொண்டு இல்லைன்னா எதுவுமே கிடையாது, வாழ்க்கை துண்டாகத்தான் விழும். தொண்டு என்றால் என்ன? கைமாறு கருதாது மற்றவர்களுக்கு எவ்வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியதுதான் தொண்டு. அந்த தொண்டை பல வகையாக பிரிக்கலாம். அதாவது கருத்தால் செய்வது, கரத்தால் செய்வது. கருத்தால் செய்வது அப்படின்னா இனிய மொழியாக, வள்ளுவர் சொல்லுவது போல அந்த மொழி சொல் இருக்கல்லவா, அது இனிய சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். அதுவே மிகப்பெரிய தொண்டு தான். அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடல்நிலை சரியில்லாதவர்களின் இடத்திலே போய் அவ்வளோதான், உடம்பு சரியில்லையா, அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன இருக்கும்? இது நம்ம அவருக்கு மேலும் துன்பத்தை ஏற்படுத்துவதாக இருக்குது. ஒன்றும் ஆகாதுங்க, உங்களுக்கு சரியாக போயிடும், சீக்கிரம் குணமாகி வந்துடுவீங்க என்கின்ற அந்த இனிய சொல்லால் சொல்கிறோம் பாருங்க, அதுதான் அதுவே வாயால் செய்யக்கூடிய தொண்டு. கருத்தினால், நம்மளுடைய சிறந்த கருத்தினால் செய்ய, கரத்தினால் செய்வது. அன்னை தெரசாவினுடைய தொண்டை எண்ணி பார்க்க வேண்டும், எப்படி தொண்டு செய்திருக்கிறார்கள். அதே போல் பகுத்தறிவு ஐயா தந்தை பெரியாரினுடைய தொண்டை எண்ணி பார்க்க வேண்டும். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஏன் இந்த ஆன்மீக சொற்பொழிவிலே இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னாக்க, தொண்டு என்பது எல்லாரிடத்திலையுமே இருக்கின்றது.
ஆத்திகம் நாத்திகம் என்ற எல்லா இடத்துலையுமே இருக்கு. நம்ம நினைக்கிறோம் கடவுள் எங்கே இருக்கிறார்? இதயத்தில், மனதிற்குள். நல்ல தொண்டு எவன் செய்கின்றானோ அவனிடத்திலே இறைவன் இருக்கிறான். ஆடம்பரமாக அந்த அல்டாப்பு என்று சொல்லக்கூடிய நிலைகளிலே, அதே போல் மற்றவர்களுக்கு எதுவுமே செய்யாமல் சொத்துக்களை கோடி கோடியாக சேர்த்து வைப்பவர் மத்தியில் கடவுள் இல்லை. அன்னாடம் காட்சி அன்றன்றைக்கு உணவு உண்டாலும் கூட மனதளவிலே யாருக்கும் தீங்கு நினைக்காமல் எவர் இருக்கிறார்களோ அவரே சிறந்த தொண்டர்கள். அப்ப அந்த மாதிரியான நிலைகளை யாருக்கும் தீங்கு இல்லாமல் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய அந்த அன்பின் பிழிவே தொண்டாக இருக்கின்றது. அப்படி தொண்டு செய்தவர்கள்தான் நாயன்மார்களும். 63 நாயன்மார்களும் 9 தொகையடியார்களும். அந்த நிலையிலே 63 நாயன்மார்களிலே தொண்டு செய்தவர்கள்தான் எல்லாரும். அதிலே எவ்வித ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் நேர காலம் கருதி சில அடியார்களை மட்டும் கோடிட்டு காட்டிருக்கிறேன். அதில் கிட்டத்தட்ட 4 அடியார்கள் தொண்டே உருவமாக மற்றவர்களுக்கு சேவை செய்வதே, சேவைதான் மனிதனுக்கு வாழ்க்கையிலே மிக உயர்ந்தது. யார் மற்றவர்களுக்காக வாழ்கின்றார்களே அவர்களே வாழ்கின்றார்கள். சில திரைப்படத்திலலாம் கூட நீங்கள் பார்த்துருக்கீங்க, மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா, பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன். செந்நீர் என்றால் இரத்தம் என்று பொருள். அப்படி பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், மற்றவர்களுக்காகவே, அந்த அடியவர்களுக்காகவே வாழக்கூடிய நெறி தொண்டு நெறியில். அதில் அப்பூதி அடிகள் நாயனார், அதே போல தண்டி அடிகள் என்று சொல்லக்கூடிய பிறவி குருடராக இருந்த நாயனார், சிறாப்புலி நாயனார் மற்றும் திருமூல நாயனார் என்ற 4 நாயன்மார்களை அவர்களை மட்டும் இந்த பொழிவிலே நாம் காண இருக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, பல்வேறு துன்பங்களும் இன்னல்களையும் தாண்டி தன் வாழ்க்கையிலே தொண்டு என்கின்ற ஒரு நிலையிலே மிகுந்த அங்கீகாரம் பெற்றவர்கள். எப்படி அதை திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லி பெரியவர்களுடைய வாழ்க்கை, அது என்னங்க பெரியவர் வாழ்க்கையிலே சிறிய செயலையும் செய்கின்றார்கள். யாரு? இழிவானவர்கள். பெரிய செயலை செய்கின்றார்கள் சிறியவர்களாக இருந்தாலும் அவர்கள்தான் பெரியவர்கள். அப்படி பெருத்த செயல்களை ஏழை மக்களுக்காக வாரி வாரி கொடுக்கின்ற செயல்களை, வள்ளல்களை சொல்றோம்ல, அது மாதிரி தனக்காக இல்லாமல் பிறருக்காக.
இறைவனை பாடுகின்ற நாவினை விட ஏழைக்கு உதவுகின்ற கரங்களே சிறந்தது என்று சொல்வார் அன்னை தெரசா அவர்கள். அப்படி மற்றவர்களுக்காகவே கொடுத்து கொடுத்து வாழ்க்கையில் எப்படி கர்ணன் இருந்தாரோ அதுபோல இயற்கை நிலையிலே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய நிலை இருந்தது. அவற்றை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்படி அப்பூதி அடிகள் நாயனார் சோழ நாட்டிலே திங்களூரில் அந்தணர் மரபிலே தோன்றியவர். திங்களூர் என்ற அழகான ஒரு பகுதியிலே திருநாவுக்கரசர் நாயனார் அவர் செய்யாத பணியா உளவார தொண்டு. உளவார தொண்டு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, நான் சிவன் கோயில்கள் மற்ற ஆலயங்கள்லாம் அண்டி இருக்கக்கூடிய அந்த வேறு புல்லு பூண்டு இதெல்லாமே அகற்றக்கூடியது. அவர் கையில் பார்த்தீங்கன்னா தோசை திருப்பி மாதிரி ஒன்று வச்சிருப்பார். அது எதுக்குன்னா சுத்தம் செய்வதற்காக. முதல்ல உழவார பணியை அறிமுகப்படுத்தியவர் திருநாவுக்கரசர். தான் நாவுக்கரசர் பெருன்னா நாயனார் என்று சொல்வார்கள். சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு வந்த மிகப்பெரிய அளப்பெரிய செயல்களை செய்தவர். தொண்டராக இருந்து அடியவராக சிவபெருமான் இடத்திலே அன்பு கொண்ட அடியவர்களுள் தலை சிறந்தவராக திருநாவுக்கரசர் நாயனார் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். அப்படி அவர்களுடைய தொண்டையெல்லாம் கேள்விப்பட்ட தொண்டர் அப்பூதியடிகள். பாருங்க, நேராக கடவுள்கிட்ட போகாம இப்படி ஒரு மனிதன் இருக்கிறாரே, அவர் தான் எனக்கு குரு என்று அந்த திருநாவுக்கரசு நாயனார் பாதத்தை பற்றி கொண்டு பார்க்காமலே, அவரை பார்க்காமலே, திருநாவுக்கரசு யாருன்னே அவருக்கு தெரியாது, பேரு இதுதான் கேள்விப்படுகிறது, கேள்வி மட்டும்தான் பற்றிருக்கிறார். எப்படி ஔவையார் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நல்லாரை காண்பதும் நன்றே, நலமுக்க நல்லார் சொல் கேட்டலும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருத்தலும் நன்றே, அவர் குணங்களை சென்று பரப்பு. அது மாதிரி நல்லாருடைய அந்த அவர் செய்த செயல்களையெல்லாம் காதார கேட்டு அவர் மீது அன்பு கொண்டு தொண்டே வடிவமான திருநாவுக்கரசரின் பெயரால இவர் பல தொண்டு செய்கிறார். அதான் நீங்கள் இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழா, இங்கே ரங்கநாதர் பெருமாள் கோயில் திருவிழா, அப்படி திருவிழாக்கள் அங்கங்கே நடக்குது பார்த்தீங்களா. எல்லார் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீர்மோர் பானாக்கம், தண்ணீர் பந்தல் வைப்பாங்க, அன்னதான கூடம் வைப்பாங்க. அதே போல் சத்திரங்கள் சாவடிகள் கட்டி வைப்பாங்க. ஏன்? பக்தர்கள்லாம் இளைப்பாரி போக வேண்டும், அந்த இடத்துல உட்கார்ந்து ஓய்வு, வயிற்றுக்கு உணவு, வசதிக்கு தண்ணீர். அப்படி இவர் திருநாவுக்கரசரின் பெயராலேயே அப்பூதி அடிகள் அந்த திங்களூரிலே அளப்பெரிய செயல்களை செய்கிறார். பையன் மகன்களுக்கு கூட மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, இதெல்லாம் எப்பேற்பட்ட தொண்டு பாருங்க. இப்பெல்லாம் பேர் வைக்கிறோம் புஸ்ஸு டஸ்ஸுன்னு வாயிலேயே நுழையில. ஆனால் தூய தமிழ் பெயரை முழுமையாக இந்த திருநாவுக்கரசர் பெயரை படித்து தான் இந்த வரலாறை படிக்கும் பொழுது எங்கள் அண்ணன் பையன் பிறந்தான், அவனுக்கு பேர் திருநாவுக்கரசு என்றே வைத்தேன். அப்படி இப்படி இதெல்லாம் வைப்பதற்கு ஒரு ஊன்றுகோலாக அடியவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது என்று சொன்னால் நாம் அதை எண்ணி பார்க்க வேண்டும் பெரியவர்களே. அப்படி மனைப்பால் உள்ள அளவைகள் நிறைகோள் மக்கள் ஆவோடு மேதி மற்றும் உலையெல்லாம் அரசின் நாமம் சாற்றும் அவ் ஒழுக்கல் ஆற்றார். அவர் எல்லாத்துக்கும் அந்த நிறைகோள் என்னென்ன பாத்திர பண்டங்கள் எல்லாத்துக்குமே திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசு இல்லம், திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு அன்னதான கூடம், திருநாவுக்கரசு அந்த தெரு வழிக்காக குளங்கள், எருமை மாடு, பசுமாடு எல்லாத்திற்குமே திருநாவுக்கரசு என்று பெயர் வச்சு தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார் அப்பூதி அடிகள் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை புராணத்திலே இப்படி ஒரு அளப்பரிய செயலை நாம் பார்க்க முடிகின்றது அன்பர்களே. அப்படி இந்த திருநாவுக்கரசர் மனிதர்கள் தாகம் தணித்தல், அன்னதான கூடம் அமைத்தல், அனைத்து உயிரினங்களுக்கும் பசிப்பிணிகளை போக்குதல் ஆகிய பணிகளை செய்திருக்கிறார் என்று இவருடைய வாழ்க்கை நிலைகளிலிருந்து அந்த தொண்டினுடைய சாரத்தை நம்மளால் அறிய முடிகின்றது. தொண்டே உருவான செயல்களை செய்திருக்கக்கூடிய அப்பூதி அடிகளுடைய இந்த வரலாற்று புராணத்தை நாம் படிக்க படிக்க அவரை போலவே செய்ய வேண்டும் என்கின்ற குணம் வர வேண்டும். இதையெல்லாம் பிள்ளைங்களுக்கு சிறு கதை போல நாம் எடுத்து சொல்ல வேண்டும். வருங்கால சந்ததியர்கள் வீட்டிற்கு வந்திருப்பவர்களை வாங்க வாங்க என்று நான் சொன்னது போல முன்னாடி அந்த விருந்தோம்பல் நெறியிலிருந்து இந்த தொண்டு நெறிக்கு அவர்களை அன்போடு அழைத்து வாங்க வாங்கன்னு சொல்லி தண்ணீர் மோன்று கொடுக்க வேண்டும். அலைபேசி செல்போனை நோண்டிக்கிட்டு இருக்கிற நிலையை விட்டு யார் வந்திருக்கிறார், யாராக இருந்தாலும் இல்லம் தேடி வருபவர்களை அன்பாக கரம் கூப்பி வருக வருக என்கின்ற அழைக்கின்ற பண்பு அப்பூதி அடிகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தொண்டினை செய்திருக்கக்கூடிய அடியவர்களாக இருக்கின்றார் இவர். அடுத்ததாக தண்டியடிகள். தண்டியடிகள் நாயனார் மிகுந்த மனிதநேய சிந்தனை கொண்டவர். பிறவி குருடர். பாருங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது செவிடு குருடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கல்வினும் ஞானமும் நயத்தல் அரிது, அதனினும் அரிது தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்த காலை வானவர் நாடு வழி திறந்திடுமே என்று அவ்வை கூறுகிறார். கூன் குருடு பேடு செவிடு இது எல்லாமே வாழ்க்கையில முடமாக பிறக்க கூடாது. அப்படிப்பட்ட மானிட பிறவியாக நாம் பிறப்பதே அரியதானது. அப்படி மனுஷனாக நம்ம பிறந்திருக்கோம் மானிடராய் என்று சொல்லுகிறார். அப்படி பிறவி குருடராக பிறந்து நம்மளால் என்ன சாதிக்க முடியும், ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு உட்கார்ந்துருக்கலாம். அவர் இருந்திருந்தா இந்த நாயன்மார்கள் பட்டியலில் இடம் பெற்றிருப்பாரா? மிகப்பெரிய செயல் செய்திருக்கிறாரா? கண் தெரியாத நிலையில் கூட ராசவேலர் செண்பக தமிழரங்கிலே ராசவேலர் ஐயா அவர்கள் தான் பிறவி குருடராக இருக்கிறது சரிதான், ஆனால் பார்வை தெரிந்து சில காலங்கள் பார்வையற்ற நிலையிலே பார்வை இல்லாத அவர் இருக்கும் பொழுது கூட தமிழுக்காக தொண்டாற்றினார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தண்டியடிகள் பிறவி குருடராக இருக்கிறார். ராசவேலர் ஐயாவும் சில நிலைகளிலே குருடராக இருந்தார். ஆனால் தமிழ் என்கின்ற ஒரு தீபத்தை கொண்டு மக்கள் மனதிலே தமிழை விதைத்தார். இந்த தண்டியடிகள் தொண்டு என்கின்ற மிகப்பெரிய ஒரு நிலையை மக்கள் மத்தியிலே வடித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஒப்பிட்டு கூற முடிகின்றது. அன்பர்களே, மனதை பக்குவப்படுத்தினால் மண்ணில் சொர்க்கம் வரும். எப்படி பண்ணணும்? மனசை பக்குவப்படுத்தும், மனசை கோபமில்லாத நிலையில வச்சிருக்கணும். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் தன்னுடைய கொண்ட கொள்கையிலே மிக சரியாக இருந்தவர் தண்டியடிகள். குளத்தை தூர்வாரக்கூடிய பணியிலே ஈடுபட்டிருந்தார். சோழ நாட்டிலே திருவாரூரில் பிறந்த தண்டியடிகள் பிறவியிலேயே கண் பார்வையற்றவராக இருந்திருக்கிறார். இவர் தான் செய்த செயலினாலேயே இறைவன் நிலையை அடைந்திருக்கிறார். சமணர்கள்லாம் சொல்லுவார்களாம், ஏயா குருடா, உனக்கே கண்ணு தெரியல, குளத்தை போய் தூர்வாடுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் உனக்கு தேவையா என்று ஏளனம் செய்தார்களாம். அதெல்லாம் தள்ளிவிட்டு யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வந்து இந்த காதில் விட்டுட்டு அவருடைய கொண்ட கொள்கையிலே வருங்கால சந்ததிக்கு தண்ணீர் வேண்டும். இதுதான் அருமையா ஷாஜகான் அவர்கள் சொல்லுவார்கள். நிலமும் நீரும் தூய காற்றும் நமதன மொழிவோம். இந்த மண்ணும் நிலம் நீர் காற்றெல்லாம் நமதன மொழிவோம். சத்து நிறைந்த இந்த மண்ணை நம் சந்ததிக்கு விட்டு செல்வோம் என்று சொல்வார். ஏன்னா இப்போ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அத்தனை வாகனங்கள் பெறுகின்றது. இதெல்லாம் சுற்றுச்சூழலையும் பற்றி இவர்கள் கூறியிருக்கிறார்கள். எப்படி தொண்டிலேயே பலவிதமான நிலை. ஒரு வாழைப்பழத்தோல் இருந்தால் கூட போகிறவர்கள் அதை பார்த்து விட்டு அடுத்தவங்க வந்து உழுவாங்களான்னு பார்த்துக்கிட்டு நிற்கக்கூடாது. அதை எடுத்து ஓரமாக போகக்கூடியது கூட ஒரு தொண்டு தான். ஒரு விபத்து சாலையில் நடக்கின்றது என்று சொன்னால் உடனடியாக வாகனங்களுக்கு எத்தனையோ அறிவியல் கண்டுபிடிப்புகள் விஞ்ஞானம் வந்திருக்கு. உடனடியாக அவர் உயிரை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்க வேண்டுமோ அதை விட்டு அவர் என்ன வைத்திருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் அதை அங்கேயே செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரியான தனங்களை எல்லாம் வருகின்ற சந்ததிக்கு இதெல்லாம் தவறு என்பதை நாம் சுட்டி காட்ட வேண்டும். அப்படி குருடராக இருந்து இந்த குலத்தை எப்படி தூர்வாரி இருக்கிறார் என்று பாருங்கள். தன் மனதுள் இறைவனையே நினைத்து திருவாரூர் கமலாலய குலத்தை திருத்தம் செய்ய வேண்டும் என்று கமலாலய குலத்தை வந்து இவர் திருத்தம் செய்திருக்கிறார். அந்த குலத்தை திருத்தம் செய்ய வேண்டும்.
தன்னுடைய வாழ்க்கையிலே எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்ற திருவள்ளுவரின் கூற்றி கேட்க நம் எண்ணக்கூடிய எண்ணத்தை மிக சரியாக எண்ணியிருக்கிறார். வாழ்க்கையிலே கோபமே கொள்ளவில்லை. மற்றவர்கள்ட்டெல்லாம் கேட்குறாங்க, மற்றவங்கெல்லாம் பார்க்குறாங்க இவரை பார்த்து, ஏன் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்லாம். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா தன் வாழ்வில் யார் என்ன சொன்னாலும் அமைதி, நம்பிக்கை, விடாமுயற்சி, அன்பு, தொண்டு என தன் வாழ்க்கையிலே மனித நலனுக்காக மட்டுமின்றி எல்லா உயிர்களும் பசியின்றி வாழ குளம் வெட்டும் பணியை செய்தார். குளம் வெட்டக்கூடிய பணியை, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய நீரில் தவளை, மீன்கள், கொக்கு, அந்த குட்டி குட்டி புல், இந்த புல் பூண்டுக்கு கூட பாருங்கள். அதனால தான் வள்ளலார் சொல்லியிருக்கிறார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று. பல உயிர்கள் வாழ வேண்டும், மனித உயிரும் வாழ வேண்டும் என்கின்ற அந்த குறிக்கோள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தொண்டினுடைய சாரமாக இருக்கின்றது பெரியோர்களே. அப்படி கண்ணின் மணிகள் அவையின்றி கயிறு தடவி குளம் தொட்ட, அதாவது கண்மணியை இழந்தும் கூட கயிறை ஊன்றி, இங்கே ஒரு குச்சி மேலே அந்த குளத்துக்கு மேலே ஒரு குச்சி, குளத்துக்குள்ளே ஒரு குச்சி ஊன்றி கயிறை அதில் கட்டி ஒரு சட்டி எடுத்து அந்த மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி தூர்வாரி அந்த சட்டியிலேருந்து அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே மேலே வந்து கொட்டிட்டு திருப்பி உள்ளே போய் பொறுமையாக அந்த பணியை செய்து கொண்டு இருந்தார் தண்டியடிகள் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு சிரமத்தில் பட்டு இந்த பணியை செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். எண்ணில் பெருமை திருத்தொண்டர், இது சிறந்த தொண்டாக செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகின்றது. இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சிவபெருமான்காக மட்டுமின்றி ஒரு அருள்நெறி இருந்தாலும் கூட மக்கள் நல்ல நிலையிலே தண்ணீர், தூய தண்ணீர் கிடைக்க வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று தண்டியடிகளுடைய தொண்டு இங்கே எண்ணி பார்க்கக்கூடிய தக்கதாக இருக்கின்றது. அப்படி தண்டியடிகள் என்கின்ற நாயனார்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடிகின்றது. இதன் பிரதிபலன் என்ன? இப்படிலாம் தொண்டு செய்தார் என்னன்னா, சிவபெருமான் தோன்றி அவருடைய அருள் செய்து பிறவி குருடரை பார்வை உடையவராக மாற்றுகிறார். சமணர்கள்லாம் அவங்களை கேலி செய்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்வை போகின்றதாம். இவருடைய வரலாறிலே நாம் அதை படித்து உணர முடிகிறது, உய்த்து உணர முடிகிறது. இப்படியெல்லாம் செய்திருக்கிறார் பாருங்கள். தொண்டு என்கின்ற நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இப்பொழுதெல்லாம் குளம் தூர்வார வேண்டும். அதே போல் ஒரு ஊருக்கு நாட்டு நலப்பணி திட்டம்னு வச்சுருப்பாங்க. NSS, NCC, JRC, scout இப்படின்னு மாணவர்களுக்கான பல்வேறு படைகளை அமைத்து அவர்கள் அந்த ஊரில் வந்து முகாமிட்டு அந்த ஊரை சுத்தம் செய்யக்கூடிய பணியை இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக அமைந்தவர் தண்டியடிகள் நாயனார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இப்படி 63 நாயன்மார்களிலே ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறும் பின்புலமும் எக்கச்சக்கமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் நம் வருகின்ற சந்ததிகளுக்கு எடுத்து உரைக்க வேண்டும் என்கிற கூடிய அவா நிலையிலே இந்த தலைப்பிலே உங்கள் அருகே நான் சில கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறேன். அந்த நிலையிலே சிராப்புலி நாயனார் இவர் என்ன பண்றாராம், வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாராம். சோழ நாட்டிலே திருவாங்கூரில் பிறந்தவர் சிராப்புலி நாயனார். இவர் தனக்கென எதுவுமின்றி பிறருக்காக உதவி செய்யக்கூடிய நோக்கம். அறத்தின் மிக்கது மேன்மை அந்தணர் ஆங்கூர் தன்னில் மறை பெரு வள்ளலார் வன் சிறப்புலியார் அப்படின்னு சொல்லி இவரை சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். அப்படி வள்ளலாக வாரி வாரி கொடுக்கக்கூடியவர் சிறப்புலி நாயனார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சிறந்த மனித மனங்களில் முதலிய குளிரை வைப்பார். முத முதல்ல தண்ணீரை கொடுத்து அழகாக இனிமையான சொற்களால், அதுதான் முக்கியம். என்னங்க நல்லா இருக்கீங்களா, வாங்க இருந்துட்டு போகலாமே. அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா சில பேர் இந்தாங்க இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, இந்த வச்சுக்கோங்கன்னா அப்படியே வயிறு நிறைஞ்சிரும். அதே போல் இருங்க அது இதுன்னு பேசின இனிமையான சொல் இருக்குது பார்த்தீங்களா, மனநிறைவு ஏற்படும். அப்படி சிராப்புலி நாயனார் அவர்கள் மனநிறைவோடு பேசக்கூடிய பக்குவம் கொண்டிருக்கின்றார். மனதில் கோபத்தை வச்சுக்க கூடாது. சித்தர்களுடைய பாடலில் பாருங்க, இந்த உடம்பு இறைவனால் தரப்பட்டது, அது தாயாக தான் வந்தது, நோயாலே வெந்தது, தீயாலே போனது, மெய்யென்று யார் சொன்னது அப்படின்லாம் கூட நம்ம பாட்டு பார்த்துருக்கோம். தாயாலே வந்தது, தீயாலே வெந்தது, நோயாலே போனது, தீயாலே வெந்தது, மெய் என்று இந்த உடலை யார் சொன்னது அப்படின்லாம் நம்ம பாடல்களில், திரைப்பட பாடல்களில் பார்க்குறோம். இவ்வாறு நிலைகளில் நம்ம நந்தவனத்தில் ஓராண்டி, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி பாவம் செய்யாது மனமே, நீ பாவம் செய்யாது மனமே, கோபம் செய்தால் யமன் கூட்டோடி போவாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி. எப்படி பாருங்க அந்த கருத்து. பாவமும் செய்யக்கூடாது, கோபமும் செய்யக்கூடாது. அப்படியே யமன் பாசக்கயிற்றை வைத்து பக்கத்திலே நின்றுக்கிட்டு இருப்பானா. ரொம்ப பிபி ஏறுதா, சுகர் வருதா, ரொம்ப ஹார்ட் அட்டாக் வருதா, டக்குன்னு போடுறா கயிறை தூக்கு மேலே. பாவம் செய்யாது மனம், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மனிதர் ஒருவருக்குத்தான் சிரிப்பு என்கின்ற அந்த நிலை வருகின்றது. தற்பொழுது கூட ஒரு நூலிலே படித்திருக்கிறேன், எந்த மிருகங்களுக்கும் அந்த கவலை என்பது கிடையாதாம், மனிதனுக்குத்தான் அது உண்டு. அதை மேம்பட்டு மேம்பட்டு நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதுவே மிகப்பெரிய நோயாகி இருந்து, நீ எதுவாக நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்பது கீதாச்சாரம் கூறுகின்றது. அப்படி தண்டியடிகள் மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு, அவருக்கு பார்வையே வந்தது. இங்கே சிறப்புலி நாயனார் எல்லாரிடத்திலையும் இனிமையாக பேசுகின்றார் அப்படிங்கின்ற தொண்டை செய்திருக்கிறார். ஆளும் அம் கணக்கருக்கு அன்பர் அணைத்த போது அடியில் தாழ்ந்து, எல்லாரிடத்திலையும் பணிவாக பேசக்கூடிய. நீங்கள் அந்த ராசவேலர் செண்பக தமிழரங்கில் எத்தனை பேர் அந்த பணிவு, அடிக்கடி ராசவேலர் ஐயா சொல்லுவார், செயலாபதி ஐயா மாதிரி அந்த பணிவை எங்கேயும் பார்க்கலப்பா, அவ்வளோ ஒரு அடக்கம் ஐயா முனைவர்ப்பா சு செயலாபதி ஐயா அவர்கள், அவரை சொல்லுவார் அடிக்கடி, அவ்வளோ ஒரு அடக்கம் பணிவு என்று. அப்படி ஆளும் அம் கணக்கருக்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்து, அவங்கள்ட்ட அடியில் தாழ்ந்து ஐயா என்று. மூளும் ஆதரவு பொங்க முன்பு நின்று இனிய கூறி, இனிய சொல்ல கூறி, என்னங்க ஐயா வேணும், என்ன பண்ணுறீங்க, ஏன் எதுவும் கவலைப்படாதீங்க, பேசிக்கலாம், எது வந்தாலும் நம்ம பேசிக்கலாங்க ஐயா என்று பாரதி சொல்வது போல, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை. வாழ்க்கையில் அச்சப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது, எல்லாம் வரும். அதை எப்படி பேணி அதுக்கே துன்பத்திற்கே துன்பம் தர வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இனிய சொற்கள் பேச வேண்டும் மற்றவர்களிடத்திலே அப்படின்னு சொல்கிறாரு. நாளும் நல் அமுது ஊட்டி, அதன் பிறகு உணவு கொடுப்பாராம். முதல்ல நல்ல மொழியில் பேசி அப்புறம் உணவு கொடுக்கின்றது. எப்படி வள்ளல் பெருந்தகையாக இருந்திருக்கிறார் பாருங்க சிறப்புலி நாயனார். நயந்தன எல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி நிதி மழை மாறி போன்றார். அதாவது மாறி எப்படி மழை பொழிகின்றதோ அதே போல கொடுக்கின்ற தன்மையாக சிறப்புலி நாயனாருடைய வாழ்க்கை இருக்கின்றது என்பதை நாம் சேக்கிழார் பெருந்தகையினுடைய திருத்தொண்டர் புராணத்தினுடைய பாடல் வரிகள் மூலமாக நம்ம பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, மக்களுக்கு கொடுப்பதில் மலை போன்ற குணம் கொண்டவராக இருக்கின்றது, எந்த நிலையும் எதிர்பாராமல். ஏன்னா நல்லவர் ஒருவர் உள்ளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இந்த தண்ணி ஓடி போய் பயிருக்கு பாயும் போது எப்படி அங்கே புல்லுக்கும் போகின்றது. நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வலியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்று சொல்கின்ற அந்த குணம் போல சிறப்புலி நாயனாருடைய குணம் என்பது இருந்திருக்கின்றது. வேண்டிய பொருள்களையெல்லாம் ஏழைகளுக்கு வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளல் என்ற பெயரை பெற்ற மனிதநேய பண்பாளராக விளங்கியிருக்கின்றார் இந்த சிறப்புலி நாயனார் என்று சொன்னால் அது மிகையாகாது. மகாபாரதத்திலே வருகின்ற கர்ணனாக கடையேழு வள்ளல்கள் போல, சிறுவானாற்றுப்படையிலே கூறக்கூடிய கடையேழு வள்ளல்கள் போல இந்த இவருடைய மனிதநேய சிந்தனையும் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தொண்டு நிலையும் நாம் பேணி எண்ணி தக்கதாக இருக்கின்றது என்பதை நம் பெரிய புராணம் வழியாக நம்மளால் பார்க்க முடிகின்றது அன்பர்களே. அடுத்ததாக திருமூல நாயனார். திருமூல நாயனாருடைய வாழ்க்கை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவர் ஒரு சித்தராக இருந்திருக்கிறார்.
மனிதராக வாழ்ந்திருக்கிறார். கூடு விட்டு கூடு பாயக்கூடிய நிலையை அறிந்திருக்கின்றார். ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு உயிரிடத்தில் வரை எல்லா இடத்திலையுமே அன்பு செய்திருக்கிறார். அதுதான் தொண்டினுடைய சாரம் என்பது. பசுவுக்காக இறங்கி தான் போகக்கூடிய வழியை கூட மறந்து பசுகள் படும் துயரத்திற்காக தன்னையே கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய தொண்டு பாருங்கள். அதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி தமிழகத்தின் முதல் சித்தராக திருக்கயிலையில் நந்தி தேவனுடைய அருள் பெற்ற மாணவராக இவள் திகழ்ந்திருக்கின்றார். சிறந்த சிவயோகியாக திருமூலர் திகழ்ந்துள்ளார் என்பதை இந்திரமால் அயன் முதல் ஆம் இமையவருக்கு நெறி அருளும் நந்தி திரு அருள் பெற்ற நான்மறை யோகிகளுள் ஒருவர் என்று சொல்கிறார்கள். அப்படி யோகியராக இருந்த இவர் திருமூலன் என்கின்ற ஒரு ஆயர்கள், அந்த மாடு மேய்க்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றவன் ஒரு பாம்பு தீண்ட இறந்து விடுகிறான். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த மாடுகள் எல்லாம் அவன் பக்கம் போய் எழுந்திரு எழுந்திரு நாவுகளாக நக்கி அவனை தடவுகிறது, தட்டுகிறது, அழுகின்றது, ஓலமிடுகின்றது. இந்த குரல் யாருக்கு கேட்கின்றது என்று சொன்னால் திருமூலர் அவருக்கு கேட்கின்றார். அவர் பேர் வந்து சுந்தரர், உண்மையான பேர். அப்படி அவருக்கு கேட்ட உடனே இந்த இறைநில இடையிலே அவர் அடையப் போகக்கூடிய சூழ்நிலையிலே இங்கே ஐந்தறிவு ஜீவன்கள் எல்லாம் அவஸ்தைப்பட்டிருக்கக்கூடியதை எண்ணி இந்த காட்சியை பார்க்கின்றார். அங்கே இறந்து பட்டிருக்கக்கூடிய மூலனுடைய உடலிலே தன் உடலை புகுத்தி திருமூலர் என்கின்ற பெயர் பெறுகின்றார் அப்படின்னு அவர் புராணம் வழி நம்ம பார்க்கிறோன்னா எவ்வளோ பெரிய செயல் பாருங்க. தன்னையே தருவது, அப்படியெல்லாம் தொண்டு செய்திருக்கிறார்கள் நாயன்மார்களிலே அப்படிங்கிறத நம்ம உணர முடிகின்றது. இவருடைய வரலாற்று செய்தியை பற்றி ஒரு நூலிலே குறிப்பிடுகின்றார்கள். எப்படி என்றார், கைலாயதொரு சித்தர் பொதியில் சேர்வார் காவிரி சூழ் சாத்தனார் கருது மூலன் பயிலா நோயுடன் வீய துயர் நீடும் பசுக்களை கொண்டு அவன் உடலில் பாய்ந்து போத ஆவடு தன் துறையாண்டு ஒரு பாவாக குயிலாரும் அரசடியிலிருந்து கூறி கோதிலா வட கைலை குறுகினாரே அப்படின்னு சொல்லி ஒரு நூல்கள் இருந்து நம்ம எடுத்து பார்க்க முடிகிறது இவருடைய வரலாறு. எப்படி என்றால், அந்த திருமூலருடைய உடம்புள்ள போய் ஆடுதுறையில இருந்து ஒவ்வொரு ஒரு ஆண்டிற்கு ஒரு பாடல், அதுதான் திருமந்திரம். இது 10ஆம் திருமுறையிலே வைத்து போற்றப்படுகின்றது. அந்த திருமந்திரம் நூல் தமிழ் 3000 என்கின்ற பெயர்களிலேயுமே கூறப்படுகின்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தத்துவத்தை அப்படியே படம் பிடித்து காட்டிருக்கிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலாமணி விளக்கே என்று. இறைவனை எங்கும் தேட வேண்டாம், நம்முடைய தொண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதனாலேயே அவனை முழு உருவாக நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அடியார்களுடைய தொண்டின் மூலமாக நாம் பார்க்க முடிகின்றது அன்பர்களே. அப்படி அன்பின் பலம் சேவை, சேவையினுடைய பலம் நிம்மதி. தன் வாழ்க்கையிலே சேவை செய்து நிம்மதி செய்த பெருமகனுடைய இந்த நால்வருடைய வாழ்க்கை நிலையை நாம் பார்த்தோம். அதிலும் குறிப்பாக தண்டியடிகள் பிறவி குருடராக இருந்திருக்கிறார். எப்படி ராசவேலர் ஐயா அவரோடு ஒத்து சென்றிருக்கிறார் அப்படிங்கிற அவர் தொண்டின் மூலமாக குலத்தை வெட்டினால், இவர் ராசவேலர் ஐயா அவர்கள் தமிழ் மூலமாக அனைத்து மனங்களையும் வெட்டினார் என்கின்றதை நம் ஒப்புமைட்டு பார்க்க முடிகின்றது அன்பர்களே. இப்படி இந்த திருத்தொண்டர் புராணத்திலே நாம் நாயன்மார்களுடைய தொண்டு நெறிகளை நால்வர் மட்டுமே நாம் பார்த்திருக்கிறோம். அப்பூதியடிகள் நாயனார், அதே போல தண்டியடிகள் நாயனார், சிறப்புலி நாயனார், திருமூல நாயனார் என்கின்ற அந்த 4 அடியார்கள் மட்டுமே செய்திருக்கக்கூடிய நிலைகளையும் அவர்கள் செய்த தொண்டுகளையும் நாம் பார்க்கும் பொழுது நாமும் ஏதேனும் இந்த உலகத்திற்கு உள்ளவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால், தண்டியடிகள் போல நம் குலம் வெட்டாவிட்டாலும், அப்பூதி அடிகள் போல அன்னதானம் கூட வைக்காவிட்டாலும், திருமூலரை போல அடுத்தவர் உடம்புக்குள்ள புகுந்து உதவி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. சிராப்புலி நாயனார் போல இனிய சொற்களில் நாம் பேச வேண்டும். ரோட்டில் வேணும் கண்ணுக்கு தெரிந்து இருந்து ஆபத்தாக ஒரு கல் கிடந்தால் கூட அதை எடுத்து போடுறோம் பார்த்தீங்களா, அது கூட மிகப்பெரிய தொண்டுதான். அப்படி இந்த நாயன்மார்கள் எல்லாம் வாழ்க்கை வாழ்ந்து காமிச்சிருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவிலே நான் இந்த அளவிலே கூறி நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த ராசவேலர் செண்பக தமிழரங்கிற்கு மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.